என்ன மனநிலையில் இருக்காங்க, அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன, நம்ம வாட்டுக்கு இஷ்டம் இதுக்கு நம்ம தோன்ற மாதிரிலாம் அடிச்சு ஊ- பேசுறதெல்லாம் வந்து ரொம்ப அது அசிங்கம், தப்பு, கேவலமானது.
ம் ம் நம்பி வந்ததுக்கு போதும்டா சாமி, இனிமேல் நான் உங்களோட வரவே மாட்டேன் சாமி.
ஏமா
ரேப்பிடோன்னா என்ன?
ராபிடோவா?
ஆ, ரேப்பிடோ.
ராபிடோங்கிறது பைக் டாக்ஸி,
ஏ, டாக்ஸினா காரு தானே? ஆ ஆ
கார் டாக்ஸி தான். அஹ் இது வந்து பைக்கு இந்த மாதிரி வந்திருக்குது. அது வந்து ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஆச்சு.
அப்படின்னா என்ன? பைக்குன்னா, பைக் டாக்ஸினா என்ன?
அதாவதுமா இப்போ இங்கிருந்து ஈரோடு போகிறேன்னு வைய,
ஆ ஆ
இப்போ யார் ராபிடோ ஓட்டுறாங்களோ அவங்க பைக்கில் ஏறி காசு கொடுத்து போயிடலாம்.
ஆ ஏண்டா பைக்கில் போகிறவங்கிட்ட யாராவது லிஃப்ட்டு கேட்டுட்டு போக வேண்டியது தானே?
லிஃப்ட் கேட்டு போகிறது, ஓசியில் போகிறது அது ஒன்று, இது காசு கொடுத்து போகிறது.
ஆ காசு கொடுத்து போகிறதுக்கு ஷேர் ஆட்டோவில் போயிடலாம்லடா, அது விலை கம்மி தானே, ரேட்டு கம்மி தானே?
அப்படிங்கிறியா?
ஆ
சரி, இப்போ எங்கேயாவது நல்ல ஹையர் ஜாப் நல்ல பொசிஷனில் இருக்கவங்க போகிறாங்கன்னு வையேன், ஆ கோட் சூட் கூட வேண்டியதில்லை.
ஆ ஆ ம் கோட்டு சூட்டெல்லாம் போ.
இப்போ டக் பண்ணி டை எல்லாம் கட்டிட்டு கொஞ்சம் நீட்டாக ஃபார்மலாக போனோம் அப்படின்னா நல்ல பெரிய பெரிய சிட்டி அந்த மாதிரி இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும்.
ஆ ம் ம் ஆ ஆமாம், ஷேர் ஆட்டோவில் போனால் கூட்டமாக தான் இருக்குது.
ஷேர் ஆட்டோ அப்படின்னா ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் நெருக்கிட்டு உட்காந்துட்டு போவோம்.
ஆமாம்.
ரெண்டாவது போகிற வழியில நிறுத்தி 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 போவாங்க.
ம் ஆமாம், அவங்களுக்கு ஆள் வேணும்னா நிறுத்தி நிறுத்தி தான் கூட்டிகிட்டு போவாங்க.
ஆ ஆளை இறக்கி ஏற்றி போவாங்க.
ஆமாம்.
ரெண்டாவது மூணாவது ஃபுல்லாக வந்து டிராஃபிக்காக இருக்கும்.
ஆ ஆமாம்.
புரியுதா? ஸோ இதே பைக் டாக்ஸி அப்படின்னு அது எதுக்குன்னா
ஆ ஆ
அதில் இருக்க ப்ளஸ் பாயிண்ட்டு பாயிண்ட் பாயிண்ட். இப்போ இங்கே ஏறுனா நீ எங்கே இறங்கணுமோ அங்கே போய் இறங்கிடலாம்.
ம் ம் ஓ ஓ
முக்கியமானது நீ எந்த அட்ரஸ் சொல்றியோ அங்கேயே போய், இப்போ வீட்டுக்குன்னா வீட்லயே கொண்டு வந்து இறக்கிடுவாங்க.
ஓ
ஷேர் ஆட்டோல அப்படி இல்லை, ஒரு ஏரியால தான் கொண்டு வந்து நிறுத்துவாங்க.
ஆமாம், அவங்க என்ன என்ன வீட்டுக்குள்ளேயே கொண்டாந்து விடுவாங்க, வீட்டுக்குள்ளே கொண்டாந்து.
ஆ அப்போ நாம அங்கிருந்து நடந்து வர மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
ரெண்டாவது தனியாக ஏன் எந்த தொந்தரவும் இல்லை, கொஞ்சம் நீட்டாக போய் இறங்கும்போது இந்த கசாசன் எல்லாம் போயிடலாம்.
ம் ம் இந்த கா ஆ
மூணாவது டிராஃபிக் இந்த பிரச்சனை இருக்காது.
ஆ ஆ ஓட்டிடணும்.
பைக் தானே, கொஞ்சம் அப்படியே வளைச்சு நெளிச்சு டக்குன்னு போயிடலாம். ஸோ இந்த ரீசனுக்காக தான் வந்து பைக் டாக்ஸிங்கிறது வந்திருக்குது.
ம் ஓ, அதுதான் இந்த ஆட்டோக்காரங்கெல்லாம் வந்து என்னமோ ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிட்டு என்னமோ அந்த பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்களா?
அது தெரிஞ்சுக்கணும்.
ஆ
அதாவது இவங்க மேலே தப்பா அவங்க மேலே தப்பா அப்படியெல்லாம் நம்மளால சொல்லக்கூடாது.
ம்
முதல்ல ஒருத்தர் என்ன பொசிஷன்ல இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது.
ஆ
ஒருத்தர் என்ன மனநிலையில் இருக்காங்க, அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன, நம்ம வாட்டுக்கு இஷ்டம் இதுக்கு நம்ம தோன்ற மாதிரிலாம் அடிச்சு ஊ- பேசுறதெல்லாம் வந்து ரொம்ப அது அசிங்கம், தப்பு, கேவலமானது.
ம் ம் ம்
அவங்க பொசிஷன் அவங்க மனநிலை என்னங்கிறது நம்மளுக்கு தெரியுமா? இப்போ ஆட்டோக்காரங்க பிரச்சனை பண்றாங்கன்னா அது என்னன்னு நம்மளுக்கு தெரியாது.
சரி சரி
அதனால இந்த பிரச்சனையை நம்மளால தலையிட முடியாது.
சரி, நீ ஓட்டலாமில்ல?
எதைய?
பைக்ஸு பைக் டாக்ஸியா?
நம்ம ஊர்லயே இல்லையே.
அப்போ எந்தெந்த ஊரில் தான் இருக்குது?
எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய சிட்டியில் சென்னை, பெங்களூர், கோயம்புத்தூர் கூட இருக்கு.
ஆ
எனக்கு இந்த பெருசாக இதை பற்றி தெரியாது, அந்தந்த ஊரில் தான் இருக்குது.
ம் அந்தந்த ஊர். அப்போ ஏன்டா நம்ம ஊருக்கு மட்டும் இது இல்லை?
மா இப்போ நம்ம ஊருங்கிறது பெரிய சிட்டி இல்லையிலம்மா.
ஆ ஆமாம், ஓரளவு.
இன்னொன்று பாப்புலேஷன் நம்மளுக்கு கம்மி.
ஆமாம், மெட்ராஸ் மாதிரி பாப்புலேஷனும் இல்லை.
இன்னொன்று இல்லை டவுன் பஸ்ஸு, எல்லா இதுக்கும் டவுன் பஸ் இருக்குது.
ஆ ஆமாம்.
ஸோ சிட்டி கம்பேர் பண்ணினா நம்ம இதுக்கு அவ்வளோ தேவைகள் இருக்காது.
ஆ
அதனால இங்கே வேண்டியதில்லை அப்படின்னு இங்கே வரல.
ம் அப்படின்னா ஒரு வேளை நம்ம ஊருக்கு வந்தால் நீ ஓட்டுவியா?
அது போகிறதுக்கு வண்டி வேணும்ல.
ஏ இவ்வளோ பெரிய உருவம் வண்டி நிற்கிது, வண்டி பைக்கு இல்லைன்னு சொல்கிற?
இது பைக்குங்கிறது இது பைக்கு மாதிரி தான்.
ஆ
பைக்குன்னெலாம் இதை நம்பி எல்லாம் ஓட்டக்கூடாது. முதல்ல தெரிஞ்சுக்கோ.
ஆ
இப்போ ராபிடோ ஓட்டுறோம் அப்படின்னா, இப்போ இங்கேருந்து ஒருத்தர் ஈரோடு போகிறாங்க அப்படின்னா, ஏறுனா நேராக அவங்க ஈரோட்டில் கொண்டு இறக்கிடுவாங்க.
ஆ ம் ம்
அவங்க என்ன அவசரத்தில் போகிறாங்கன்னு தெரியாது, ஏதாவது எமர்ஜென்சியாக இருக்கலாம், அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது.
ஆமாம்.
இப்போ இந்த பைக்கை நம்பி போகிறேன்னு வையேன், போய் பாதி வழி நின்று போச்சுன்னா ஒன்று அவங்களுக்கு கஷ்டம், புரியுதா?
ம் ஆ ம் ஆமாம், பாதி வழியில் இருக்குன்னா யார் காசு கொடுப்பா?
காசும் தர மாட்டாங்க, பாதி வழியில் இருக்குன்னா காசும் போயிடும்.
யார் காசு கொடுக்க மாட்டாங்க. ஆ
ரெண்டாவது, பாதி வழியில் நின்னா இந்த வண்டியை நான் ரெடி பண்ணி திருப்பி எடுத்துகிட்டு வர அளவுக்கு இந்த வண்டி ரெடி பண்ணுறதுக்கும் எனக்கெல்லாம் கிடையாது.
ஆ ம்
ஸோ இது பைக்கு வந்து பைக்கு மாதிரி அவ்வளோதான், அது ஓடுற வரைக்கும் ஓட்டுன்னு வச்சுருக்கிறேன்.
அப்போ இதை நம்பிட்டு என்னை கோபி ஊரை சுற்றி கூட்டிகிட்டு போறியே, அது எந்த நினப்பில் நீ கூட்டிகிட்டு போகிற?
என்னென்னா நம்ம என்ன போகிற ஒரு அதிகபட்சம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்ரு ஏதாவது நின்னா கூட திருப்பி தள்ளிட்டு வந்துடலாம்.
ஆ ஓ நான் நின்னா கூட பாதியிலேருந்து என்னை தள்ளிடு.
ஆ
அட சாமி, உன்னை நம்பி வந்ததுக்கே போதுண்டா சாமி, இனிமேல் நான் உங்களோட வரவே மாட்டேன். ஐயோ ஆ ஏறுவேன்.
அப்போ பைக்கில் ஏறவே மாட்டியா?
என்ன இங்கேருந்து சந்தைக்கு வருவேன், சந்தைக்கு வந்தால் இங்கேருந்து அப்படி ஏதாவதுனா கூட அங்கேருந்து நான் எப்படியும் பொடி நடையாக வந்துடுவேன். ரொம்ப தூரமெல்லாம் உன்னை நம்பி வரவே மாட்டேன் சாமி. நீ எதாவது ரொம்ப தூரம் போகிறாந்தா நீயே போய்க்க.
ஓடு, நானே இப்போ நான் தள்ளிட்டு இருந்த பிரச்சனை இல்லை.
அது எனக்கு என்ன, நான் வரமாட்டேன்ல. ஐயோ உன்னை வரவே மாட்டேன்டா சாமி, தூரமாக போகிறதுக்கு நான் வரவே மாட்டேன். ஆளை விட்றப்பா.